இயக்கத்தின் சார்பாக கூட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி இரவு பகலாக தூங்காமல் உழைத்த எனது pmt Kayathar ஒன்றிய செயலாளர் கே எம் மாடசாமி பாண்டியன் அவர்களுக்கும், கயத்தார் ஒன்றிய இளைஞரணி தலைவர் அஜய் பாண்டியன் அவர்களுக்கும், கயத்தாறு நகர செயலாளர் கொம்பையா பாண்டியன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் காளி பாண்டியன் அவர்களுக்கும், தென்மண்டல இளைஞரணி தலைவர் கே மணி பாண்டியன் அவர்களுக்கும், பி எம் மூர்த்தி பாண்டியன் வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் அவர்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு உதவி செய்த பாசமிகு அண்ணன் தற்போது கட்சியின் நிதியாக ஒரு ஐ- வந்து ஐம்பதாயிரம் கொடுத்த முத்துப்பாண்டியன் அவர்களுக்கு, கே எம் பி முத்துப்பாண்டியன் அண்ணன் சாலைப்புதூர் அவர்களுக்கும், கே கே ஆர் ஐயாத்துரை வெள்ளாளங்கோட்டை அவர்களுக்கும், பரமசிவன் வெள்ளாளங்கோட்டை அவர்களுக்கும், எஸ் எல் பி பால்ராஜ் வெள்ளாளங்கோட்டை, மணி ஐயங்கார், முருகன் மளிகை கடை செட்டுக்குறிச்சி, பாபு கிரசர், அம்மன் ஸ்டீல் இருளப்பன், அருணாச்சலம் சீட்டு காளி பாண்டியன் கயத்தார், காளியப்பன் அவர்கள் கட்சி வளர்ச்சி நிதி ஐயாயிரம் வழங்கியிருக்காரு. வர்ற வழியில எனக்கு கிரேன் போட்டு மாலை நான் வந்து எப்படின்னா நினைச்சு கூட பார்க்கல இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையில அந்த கிரேன் போட்டு மாலை ஏற்பாடு செஞ்சது ஊராட்சி பணிக்கர்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு முருகன் அவர்களுக்கும் நான்.